Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் செய்ய போகிறேங்க, கொத்துக்கறி கிரேவி. இந்த கொத்துக்கறி கிரேவிக்கு கொத்தமல்லி, சீரகம், சோம்பு எல்லாமே வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போனாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸு, பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க.
சமீபத்தில் கரூரில் ஹோட்டல் ஹேமலாவுக்கு ஒரு ரிசப்ஷன் போயிருந்தேங்க. அங்கே போனப்போ கோயம்புத்தூர்லேருந்து ரெங்கநாயகி மேடம் வந்திருந்தாங்க. அவங்க நம்மளை பார்த்தோன்னே அப்படியே அப்படி ஒரு சந்தோஷங்க அவங்களுக்கு. நம்மளோட வீடியோஸ்லாம் ஒன்று விடாமல் பார்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சரசம்மா கரூருக்கு போகிறோம் பாப்போமான்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. அவங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷங்க. அதுக்கப்புறம் தான் நான் ரிசப்ஷன் ஹாலுக்கு போனேன். ரிசப்ஷன் ஹாலுக்கு போனால் அங்கே வந்து பாலாஜின்னு ஒரு தம்பி என்கிட்ட ரொம்ப அன்பாக பேசினாங்க. அம்மா உங்கள் வீடியோஸ்லாம் பார்ப்பேன், அம்மாவும் பார்ப்பாங்க, நாங்கள் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது லேடிஸ் வந்து போகிற இடத்துலலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து பசங்களும் சொல்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த தம்பி என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு, அம்மா நான் கண்டிப்பாக உங்களை பார்க்குறதுக்கு உங்கள் கூட பேசணுங்கம்மா, நான் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க. Thank you, thank you Balaji. இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி செய்ய போகிற கொத்துக்கறி கிரேவிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. கொத்துக்கறி நான் நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி கொத்தி வாங்கிக்கிட்டேன். உங்களுக்கு இதை விட இன்னும் கொத்தி வேணும் அப்படின்னா கூட கடையில் சொன்னால் நல்லா கொத்தி கொடுத்துருவாங்க. நான் இந்த அளவுக்கு இன்றைக்கி கொத்தி வாங்கியிருக்கேங்க. தேவையான பொருட்கள் எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக சேர்க்கும்போது சொல்கிறேங்க. அப்புறம் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கும் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே இப்போ நம்ம வறுத்துடலாங்க. இப்போ நம்ம கொத்துக்கறி கிரேவிக்கு வறுத்து அரைக்கிற பொருள் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாங்க. இப்போ ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா வர கொத்தமல்லி சேர்க்குறேன். ஜஸ்ட் இந்த கொத்தமல்லியை ஒரு நிமிஷம் வறுத்துட்டு தேவையான பொருட்கள் எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாங்க. இதுலேயே கொஞ்சம் சோம்பு சேர்க்குறேங்க. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். கசகசா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேங்க. காஞ்ச மிளகாய் ரெண்டு, முந்திரி நாலு, ஒரு பத்து பன்னெண்டு மிளகு சேர்த்துக்கலாங்க. இப்போ வறுத்து அரைக்க தேவையான பொருள் எல்லாமே சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இதுலேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கரம் மசால் போடுறதால அதெல்லாம் சேர்க்கலைங்க. இப்போ இதை வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ இதை ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டேங்க. கூடவே தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதுங்க. இப்போ நம்ம சேர்த்த சீரகம், சோம்பு எல்லாமே நல்லா வாசம் வருதுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து ட்ரையாக அரைச்சிக்கலாம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கடையில் மறுபடியும் வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்தை வதக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது ட்ரை ரோஸ்ட் பண்ணதை இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைபடும். இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இதையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேங்க. இந்த சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி செய்யும்போது நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும் நமக்கு. இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம கிரேவி தாளிச்சிடலாம். இப்போ இன்றைக்கி கொத்துக்கறி கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு குக்கர் தான் எடுத்திருக்கேங்க. கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. நீங்கள் வெறும் கடலெண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணி கூட செய்யலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு தாளிச்சிக்கலாங்க. இப்போ இது பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் முழு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நான் பெரிய தக்காளியாக ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் காரத்துக்கு ரெண்டே ரெண்டு மிளகாய் மிளகு சேர்த்து அரைச்சிருக்கேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இதுலேயே கறிக்குழம்பு தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இது எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு மசாலா தூள் தாங்க. இப்போ இது ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே கொத்துக்கறி சேர்த்துடலாங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இந்த மிளகாத்தூளில் காரம் அதிகமாக இருக்காது, நல்ல ஒரு கலர் கிடைக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோங்க. ஜஸ்ட் சும்மா இப்படி மூடி மேலால் வைப்போம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டால் சீக்கிரமாக வெந்துருங்க. பாருங்கள், நம்ம தண்ணி கொஞ்சம் கூட விடலை. நம்ம அந்த அரைச்ச கிரேவியை சேர்த்துருக்கோம். கறியிலேருந்து விட்டு வந்த தண்ணி தாங்க இதெல்லாம். இப்போ கொஞ்சம் மல்லி இலை தூவிடலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாங்க. கரம் மசால் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
நம்ம கிரேவியாக தான் வைக்க போகிறோம், அதனால் தண்ணி அதிகமாக நான் விடலை. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே பார்த்துடலாங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட் போட்டுக்கலாங்க. இப்போ இது ஒரு மூணு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ கொத்துக்கறி கிரேவி வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கறியுமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. பார்க்கும்போதே தெரியும் வெந்தது. இன்றைக்கி நம்ம கிரேவியாக தான் வைக்க போகிறோம், அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சுண்ட விடுறேங்க. இந்த மாதிரி நம்ம கிரேவியாக வச்சுட்டா சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. நைட்டு மீதி இருந்தால் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் நான் கொஞ்சம் சுண்டை வச்சுட்டேங்க. இப்போது நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியெல்லாம் தூவிடலாங்க. இப்போ நம்மளோட கொத்துக்கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கொத்துக்கறி கிரேவியில் நம்ம வறுத்து அரைச்சி செஞ்சதுனால டேஸ்ட்டு நல்லாவே இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச கொத்துக்கறி கிரேவி நான்வெஜ் பிரியர்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.